பழனியில் பிரபல உணவகமான ஜூனியர் குப்பண்ணா உணவகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. சினிமா நடிகர் போஸ் வெங்கட் கலந்து கொண்டார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிரபல உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. கோவையில் பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் ஜூனியர் குப்பண்ணாவின் கிளை உணவகமாக பழனியில் தாராபுரம் சாலையில் ஜூனியர் குப்பண்ணா உணவகம் திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சினிமா நடிகர் போஸ் வெங்கட் கலந்து கொண்டார். மேலும் உணவகத்தை பழனி துணை காவல் கண்காணிப்பாளர் தனஞ்சயன் மற்றும் சினிமா நடிகர் போஸ் வெங்கட் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar, திமுக நகர செயலாளர் வேலுமணி, மருத்துவர்கள் வனசேகர், சுதாகர் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், உள்ளூர் பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் சுவை விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Thank you. Thank you.